யூனிவர்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. கல்லுக்குள் தேர தவளை இருந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈரத்தில் உறிஞ்சியே அதில் இருக்கக்கூடிய எசன்ஸை எடுத்து அது வந்து உயிர் வாழும். அந்த நீங்கள் பாறை கல்லை எடுத்து உடைச்சிங்கன்னா உள்ளே இருந்து தன்னண்டி தேரை வரும், மொக்க தண்டியில் இருக்கும் அந்த தேரை. அது எப்படா உயிரோடு இருக்குன்னே நமக்கு தெரியாது. அது மாதிரி தான் பிரேமலதா இன்னைக்கு கட்சி நடத்தக்கூடிய தேமுதிகங்கிறது வந்து தேர மூக்கான்னு வச்சுக்கோங்க நீங்கள். அப்படித்தான் தன் தொண்டர்களுடைய உழைப்பை, vijayakanth அவர்களுடைய புகழை உறிஞ்சி குடிச்சு பணத்தில் கொழுத்து போய் கிடக்கக்கூடியது தான் அன்னைக்கு தேமுதிக. நம்ம ஒரு விஷயம் நினைப்போம், நீங்கள் வந்து vijayakanth வந்து எந்த விதமான முடிவையும் மிக தாமதமாக எடுக்கிறார், மாநாட்டில் மிக தாமதமாக கூட்டணி முடிவை அறிவிக்கிறாருங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு vijayakanth இறந்துட்டார். இல்லை, இப்போ எங்கே நடந்திருக்குன்னு பாருங்கள். அன்னைக்கு எது நடந்ததோ அதே தான் இன்னைக்கும் நடக்கு. சொந்த கட்சிக்காரங்களை அப்படியே ஈர துண்டை போட்டு கழுத்தை அறுக்கிறாங்க. பிரேமலதா அரசியலின் அசிங்கம். தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அருவருப்பின் உச்சம் vijayakanth பிரேமலதா. நீங்கள் வந்து என்ன வேணாலும் இந்த வார்த்தையை நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. நம்ம சொல்கிறது கேட்டால் ஒரு பொம்பளையை பேசலாமாங்கிற, முதல்ல பொம்பளை மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி ஒரு பெரியாரிஸ்டாகிய நான் சொல்ல மாட்டேன். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற அடிப்படையில் வந்து குறைந்தபட்ச நேர்மையாவது இருக்கணும். பிறரின் உழைப்பை உறிஞ்சி தின்னு கொழுப்பதற்குத்தான் அரசியல் என்பதற்கு பதில் இந்த பொழப்புக்கு கூத்தாட போயிடலாம். அப்படியே இந்த ஒரு கங்காரு குட்டி வரும் பாருங்க, அசிங்கமாக இருக்குங்க அரசியல், அசிங்கம் கேவலமாக இருக்குது அரசியலில். வந்து ஒரு கொள்கை இல்லை, ஒரு கோட்பாடு இல்லை. என்ன சொல்கிறாப்புல தெரியுமா அந்த பொம்பளை? கூட்டணிக்கு வந்து யார் அதிகமாக எங்களுக்கு சீட்டு தருவீங்களோ அவங்களோட கூட்டணி முதல் நாள். ரெண்டாவது நாள் யார் எங்களை மதிக்கிறார்களோ அவர்களோட கூட்டணி. அப்போ உனக்கெல்லாம் கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எதுக்காக யாரோட கூட்டணி அப்படின்னா உன்னை மதிச்சாங்கன்னா பிஜேபி போய் சேர்ந்துக்கிட வேண்டியது என்ன? அங்கே தானே இருந்த, போன வட்டம் யார் கூட இருந்தா? உன்னை மதித்த இடத்துல போய் தினகரன் கூட போய் இருந்துக்கிட வேண்டியது என்ன? உன்னை யார் மதிக்கலைங்கிற இடத்துல வந்து இருக்கிற பேரம் பேசுவது மட்டும் தானே உங்களுடைய ஈனத் தொழிலில் வந்து அரசியலில் இருக்கிற. எனக்கு தெரிய 56 ஆண்டுகளில் நான் அரசியலில் 40 ஆண்டுகளுக்கு மேல் ஆக்டிவ் politics இல் இருக்கக்கூடிய, பொலிட்டிக்கல் நியூஸில் அப்டேட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தர் சீமானை போலவும் vijayakanth கட்சியை போலவும் ஒரு கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள கேவலமான கட்சி எதுவுமே கிடையாது.
இந்த வார்த்தையை நான் எங்கே வேணாலும் நிரூபிக்க தயாருங்க. சொந்த கட்சிக்காரனை ஏமாத்துகிற ஒரு கட்சி மாநாடு போட்டால் இப்போ இத்தனாம் தேதி மாநாடு, இத்தனாம் தேதி மாநாடு, இத்தனாம் தேதி கடலூரில் மாநாடு 6 மாதத்துக்கு முன்னாடியிலிருந்தே கடைசி நேரத்தில் வந்து கொஞ்சம் கூட ஒரு கேவலமான ஒரு சிரிப்பை சொல்லிவிட்டு நான் இந்த கூட்டணியை பற்றி இந்த மாநாட்டில் அறிவிக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்கெல்லாம் பேசினது என்ன தெரியுமா? எல்லா கட்சிக்காரர்களையும் எல்லா பத்திரிகைக்காரர்களையும் அவன் இவன் என்ற ஏக வசனத்தில் பேசி, அது போக வந்து இன்னொன்று என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்கள் பேரம் பேசினா என்ன தப்புன்னு கேட்காங்க. பேரம் பேசினா என்ன தப்பு? நீங்கள் மட்டும் காசு வாங்காமல் காசு கொடுக்காமலையா நீங்கள் அரசியல் பேசுகிறீங்க? ஆத்தா புள்ள தம்பி லொட்டு லொசுக்கு எல்லா இளவும் இந்த வார்த்தையை தான் பேசுகிறானுங்க அரசியலில். எங்களை பேரம் பேசுகிறீங்க, எங்களை பேரம் பேசுகிறீங்க, பிறகு நீ கூட்டணியாக பேசுகிற, நீ கொள்கை பற்றியாக பேசுகிற, மக்களுக்கான பிரச்சனையில் எந்த பிரச்சனையில் நீங்கள் வந்து தெருவில் வந்து நின்று என்ன பேசியிருக்கிறீங்க? அரசியலில் 2005 துவக்கப்பட்ட கட்சி, இந்த கட்சியோட செயல்பாடுகள் இன்னைக்கு அன்னைக்கு என்ன இருக்குது? vijayakanth இறந்ததை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட ஒரு வெக்கம் இல்லாமல் ஆர்கே நகரில் தேர்தல் நடந்ததுங்க. நல்லா கேட்டுக்கோங்க, ஆர்கே நகரில் தேர்தல் நடந்தது. ஜெயலலிதாவோட தொகுதி. ஜெயலலிதா இறந்துட்டாங்க, முடிஞ்சது. அந்த ஜெயலலிதாவோட பிணம் புதைக்கப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய தேர்தலில் கல்லறையின் காயம் கூட ஆறாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய தேர்தலில் வந்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஒரு கேவலமான ஒரு காரியத்தை செஞ்சாங்க. அந்த காரியத்தை தான் இப்போ vijayakanth செய்கிறான். vijayakanth க்கு தேமுதிக செய்யுது. அன்னைக்கு ஆர்கே நகரில் செஞ்சது வந்து ஜெயலலிதா இறந்ததைப் போல ஒரு உருவ பொம்மையை செய்து வந்து, நல்லா கேட்டுக்கோங்க, மறந்திருக்கலாம், நான் நினைவுபடுத்துகிறேன். ஜெயலலிதா இறந்த உருவத்தைப் போல ஒரு பொம்மையை செஞ்சு அந்த பொம்மையை தெருவழியாக இழுத்துக்கிட்டு போய் ஓட்டு கேட்ட கேவலம் நடந்ததை அத்தனை பேரும் திட்டி தீர்த்தி பத்திரிகைகளில் எழுதிய பிறகு அதை குறைச்சாங்க. அப்படி இழுத்துட்டு போனாங்கங்க தெருவழியாக ஜெயலலிதாவோட உருவ பொம்மையை. கொடும்பாவி எரிப்பவன் கூட அந்த காரியத்தை செய்ய மாட்டான். அதன் பிறகு அதை தவிர்த்தார்கள். மாஃபா பாண்டியராஜன்லேருந்து மண்ணாங்கட்டி வரைக்கும் அந்த வேலையை செஞ்சிச்சு எல்லா புயல்களும். இப்போ இவன் என்ன செய்கிறா தெரியுமா? இந்த புருஷனை பிரேமலதா அவர் வந்து என்ன செய்கிறாங்க தெரியுமா? vijayakanth க்கு ஒரு சிலையை செஞ்சு ஒரு இதுகளில் போட்டு தெருவழியாக இழுத்துக்கிட்டு போகுதுங்க. அது என்னங்க பெரிய இந்த மண்ணுக்கு நீற்று தடுக்கிறதுக்கு வந்து வீழ வந்து இப்போ பல்ட்டி அடித்து வந்து பாஞ்சாலா சினிமாவில் இருக்கிற மாதிரி vijayakanth என்னத்தை கிழிச்சாங்க அவங்க.
ஸ்டெர்லைட்டுக்கு வந்து போராடி வழக்கு நீதிமன்றத்தில் வந்து துப்பாக்கிச் சூட்டுக்கு குண்டுகள் நடக்கிற பொழுது கூட நீங்கள் அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்து வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் தெரிவித்து வந்து அதுக்குண்டான முறையான ஒரு காரியங்களை நீங்கள் செஞ்சுருப்பீங்களா? அன்னை தமிழ் மொழியை காப்போம், அனைத்து மொழியும் கற்போம். விளக்கமறு, அனைத்து மொழியும் கற்போம், அன்னை தமிழ் மொழியை காப்போமா? யார் யாரடா சொல்கிறது? அனைத்து மொழியும் கற்போம்னா என்ன என்ன உன் கொள்கை அது? இது என்ன கொள்கை அது? இதுக்கு பேர் கொள்கையா? அனைத்து மொழியும் கற்போம்னா என்ன? பிரெஞ்சு, ஜெர்மனி எல்லாத்தையும் கலந்துட்டு வந்துடுவீங்களா? சைனா, மேண்டலின் முதற்கொண்டு நீங்கள் கலந்துட்டு வந்துடுவீங்களா? ஒரு தமிழ்நாட்டுக்கென ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை இல்லாத ஒரு குப்பை கட்சி, ஒரு குப்பைமேடு அது. வந்து vijayakanth சிலையை இழுத்துக்கிட்டு போகிறாங்கங்க. போயிட்டு துண்டை சுற்றிக்கிட்டு டான்ஸ் ஆடி போட்டுக்கிட்டு ஒரு இது பண்ணிட்டு அரசியல் இவ்வளவு கேவலமாக எங்கள் கண்ணில் முன்னால் செத்து விழுவக்கூட காட்சிகளை காண சகிக்காமல் தான் இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம். கேட்டால் இதில் வந்து முக்கியமான ஆளுகளெல்லாம் கொண்டு வந்துடுறான். நேற்று வரைக்கும் டாடி மம்மி வீட்டில் இல்லைன்னு கூப்பாடு ஓட்டுக்கிட்டு இருந்தவன் திடீர்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு உள்ள வாரான். இந்த சனியை போய் தொலைஞ்சதுன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் கழித்து உனக்கு உண்டான ஒரு ஆரோக்கியமான அரசியல் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேருந்து அதுவும் போச்சு. அந்த இதுகள் எதுக்காக அரசியலுக்கு வராங்க, என்ன பேசுகிறாங்க? எனக்கு இவ்வளவு சீட்டு கொடு, யார் அதிகமாக சீட்டு கொடுக்கறது, அதிகமாக மதிக்கிறது. அப்போ தமிழ்நாட்டு நலன் உங்களுக்கு தேவையில்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை தேவையில்லை. அங்கிட்டும் ஒரு குத்து, இங்கிட்டும் ஒரு குத்துங்கிற மாதிரி, தென்னை மரத்துக்கு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்துங்கிற மாதிரி. அப்போ அதிகமாக யார் பேரம் தருகிறார்கள்னு சொல்லி கடைசியில் உங்களை வந்து நடு ரோட்டில் வந்து உங்களை அலைய விட்டது மட்டுமல்லாமல் உங்களை அம்பலப்படுத்துனது வந்து துரைமுருகனுக்கு தான் சேரும். திமுகவோட பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு சேரும். என்ன செஞ்சார் தெரியல. நீங்கள் இங்கே போய் பேசி வண்டி அங்கே போய் இருக்குது. நான் கடைசியாக ஒரு செய்தி சொல்கிறேன், மனச்சாட்சி இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே பதறிடுவீங்க. இந்த கேடுகட்டவர்களை பற்றி நான் சொல்கிறேன் ஒரு செய்தியை. வந்து போயிட்டு இங்கே அதிமுக வாசலில் போய் உட்காந்துக்கிட்டுங்க, துரைமுருகன் வீட்டுக்கு போய் தம்பியை அனுப்பி உட்கார வச்சுட்டாங்க. துரைமுருகன் எப்படிப்பட்ட ஆள் தெரியுங்களா? ஃபோனை போட்டு பத்திரிகையாளர்கள்லாம் வர வச்சுட்டாப்புல. தன்னால் கதறி ஓடி போயினா வீட்டுக்குள்ளே சிக்கிக்கிட்டானுங்க இவனுங்க. யார்? பிரேமலதா தம்பி, இன்னும் அந்த கும்பலில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கொள்கை பேசினாக்கா போனாங்க. துரைமுருகன் ஓப்பனாக கேட்டு, ஏங்க எங்கள் சீட்டெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, என் வீட்டுக்கு எதுக்குங்க வந்தீங்க? பத்திரிகையாளர்கிட்ட கதவை திறந்து விட்டாங்க. நடந்துச்சா நடக்கலையா? இன்னும் நீங்களாம் உயிரோட கிடக்கணுமா? கட்சி பேரை வச்சு உயிரோட கிடக்கணுமா? பேரம் பேசலை, விளக்கமாறு பேசலை, நீ வந்து பேசுகிறத வெக்கமா இல்லை உனக்கு? ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன் தோழர்களே, மக்கள் நல கூட்டணியின் படு தோல்விக்கு காரணமான இந்த கும்பல், இந்த பிரேமலதா கும்பல், இது மக்கள் நல கூட்டணி 2016இல் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களையும் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களையும் அசிங்கப்படுத்தினது வந்து இந்த கும்பல் என்பதை சாட்சி பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக இப்போ இந்த இடத்துல கூட சொல்கிறேன். ஆஃபீஸ்க்கு எல்லா கட்சி தலைவர்களும் வந்துட்டாங்க. ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனோட அடிப்படையில் வந்து தலைவர்கள், மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் போகிறாங்க. vijayakanth யாருக்கும் தெரியாமல் உள்ளே போகிறாங்க. இப்போ அந்த பத்திரிக்கை அந்த ஆஃபீஸை உள்ளே திறக்காச்சு. உள்ளே திறந்தால் நல்லா கேட்டுக்கோங்க தோழர்களே, இதை கேட்கக்கூடிய தோழர்கள் உண்மையிலே கேட்டுக்கோங்க. இவர்கள் எவ்வளவு கேவலமானவர்கள், இவர்கள் அரசியலில் அடித்து விரட்டப்பட வேண்டியவர்கள்ங்கிறதுக்கு தான் இந்த காட்சியை நான் சொல்கிறேன். அழிக்கக்கூடிய இல்லை, அடித்து விரட்டணும் இவங்களெல்லாம், பேர கும்பல். அதுக்காக நான் சொல்கிறேன். என்ன தனியாக நம்ம மேலே இவங்க மேலே என்ன நமக்கு என்ன கோபமா கணிப்பா? இந்த மாதிரி கும்பலை வந்து மக்கள் திரள் திரண்டு தெருவில் அடித்து விரட்டணும் அந்த கும்பலை. அப்படி ஒரு கேவலப்படுத்தின அரசியலை வந்து இந்த நாய்கள், ஒரு வார்த்தை சொல்கிறேன் கேளுங்க, உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போன பிறகு பார்த்தா காரை விட்டு இறங்குற செய்தி, நான் பதிவான செய்தியைத்தான் சொல்லுகிறேன், ஆஃப் ரெக்கார்டு செய்தி, ரொம்ப முக்கியமான செய்தி. பத்திரிகையில் இறங்கியாச்சு, பத்திரிகைக்காரங்க உள்ளே வந்துட்டாங்க. கடைசி நாளுங்க, கடைசி நாள், பழம் நழுவி பாலில் விழுவுது அப்படின்னு சொல்லி கலைஞர் அங்கேருந்து கூப்பிட, இந்த சைடு ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய பயங்கர கூத்து பிரச்சனை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே வந்து ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டாங்க. சொன்னவன் யார் தெரியுமா? vijayakanth ஓட மச்சின பெரிய யோக்கிய கிழிச்சுன்னு சொல்லுவாங்களே, பெரிய யோக்கிய சோறு ஓட்டு கிழிச்சான்னு சொல்லி பேசுவாங்கல்ல. பொண்டாட்டிய அரசியலில் வந்து என்னத்தை சொல்கிறது, அரசியலில் வந்து பேசி காசுகளை வாங்குறதுக்கு பேரம் பேசுவதை போல் இது பண்ணி விட்டுட்டு இங்கே வந்து பெரிய யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க இந்த நாய் இவன் வந்து உள்ளே உட்காந்துருப்பானா? இந்த வழக்கம் மாதிரி vijayakanth அவன் உட்காந்துருப்பானா? இந்த சினிமா ஷூட்டிங் ஆடா நடந்தது. நீங்கள் அரசியலை அசிங்கப்படுத்தணும்னா இவனுங்க பேசுகிறானுங்க. என்ன செஞ்சுருக்கான்? உள்ளே போய் உட்காந்த உடனே ரூமுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்கங்க. உட்காந்தாச்சு. ஆமாம், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டிருக்கான். நான் பேர்களெல்லாம் சொல்ல மாட்டேன். தலைவர்கள், தமிழ்நாட்டின் ஆக சிறந்த தலைவர்கள். இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஒரு தலைவர், முக்கியமான ஒரு தலைவர், லீடரை, மற்ற தலைவர்கள்லாம் அப்படியே திரும்பி பார்க்காங்க. என்னங்க இப்படி சொல்கிறாங்க? இல்லை, என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க? அப்போது அங்கனக்குள்ளே டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த டிவியில் செய்திகள் இருக்கு இல்லையா, இணைய செய்திகளில் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் vijayakanth அலுவலகத்துக்கு வந்ததெல்லாம் லைவில் ஓட்டிட்டாங்க. உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னென்ன தலைவர்கள் இன்னென்ன தலைவர்கள் செய்தி கொட்டப்பட்ட பட்டப்பட்ட பட்டப்பட்டன்னு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க உள்ளே வந்துட்டாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இவங்களுக்கு என்ன செய்தின்னு தெரியல, செய்யல. இங்கிட்டு லைவில் ஓடுது, லைவில் ஓடுற தலைவர்கள்லாம் உள்ளே உட்காந்துருக்குறாங்க. லாக்.
கேடுகட்ட ஜென்மங்கள். இப்போ பேசிட்டாங்க, பேச வேண்டிய சூழல் இல்லை, உங்கள் மச்சினர் தான் வர சொன்னார் அப்படின்னு. அப்படியா, எனக்கு தெரியாதே, யார்? அதனால தான் அவன் சொல்லக்கூடாது. அதனால தான் அவன் என்ன ஆனாங்கிறத நான் சொல்ல மாட்டேன். சொல்லி ஆகணும்னா சொல்லித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பேச முடியாது, பேசக்கூடாது. அதெல்லாம் செத்து விழுவுங்க கழுதைங்க. அப்படியான்னு சொல்லிட்டு இல்லை இந்த மாதிரின்னு சொல்லி சொன்ன உடனே உள்ளேருந்து இவங்க எல்லாம் வெளியில் வாராங்களாம் வைக்கலாம். அப்படியா, நான் பேசி அனுப்புகிறேன். பெரிய வெண்ணை பேசி அனுப்புவாங்களா? அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெளியே வந்தாங்க. பத்திரிகையாளர்கள் மத்தியில் கூனி குறுகி நின்றார்கள். இது பதிவாயிருக்கு. இன்னும் சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து யாருங்க இருந்தா தெரியுமா? vijayakanth குடும்பம் இன்னொரு முக்கியமான கட்சிகிட்ட மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் எல்லாம் எங்கள் தலைவரை தேமுதிகவை சந்திக்க வந்து விட்டார்கள், நீங்கள் என்ன பேசுறீங்க, எங்களுக்கு என்ன டிமாண்ட் சொல்லுங்க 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 சொல்லுங்க. இங்கிட்டு டிவியில் ஓடிக்கிட்டு இருந்தா பார்த்தீங்களா, எல்லாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க, என்ன நடக்கு? நடந்துச்சா நடக்கலையா? நீ செய்த அற்ப அரசியலோட விளைவு இன்னைக்கு நீ அற்ப புழுவை விட கேவலமாக நீ வெளியே இருக்க. இதுதான் உண்மை. இன்னும் சில விஷயங்களை சொல்ல முடியும். ஆனால் அதுக்கு பிறகும் இயற்கை உன்னை வந்து இங்கே கூட கூட்டு வச்சு எந்த பத்திரிகையாளர்களை வைத்து எந்த ஆட்சியை எந்த மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து போராடினார்களோ, நீ இங்கே வந்த பிறகு நீயே கோமாளியாக்கப்பட்டாய். அவ்வளோதான் உண்மை. இயற்கை வலியது, அவ்வளவு சீக்கிரம் யாரையும் விட்டுறாது. அதே காரியத்தை vijayakanth மறைந்த பிறகும் இந்த ஜென்மங்கள் செய்வதை திருத்தி கொள்ள வேண்டும்ங்கிறது இல்லை, இதெல்லாம் அழிக்கப்பட வேண்டும். அதுதான் அரசியலுக்கு நல்லது, தமிழ் நாட்டுக்கு நல்லது, தமிழர்களுக்கு நல்லது என்று சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம். தரும்.